Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நாம இந்த காணொளியில மராத்தியர்களுக்கும் அவுரங்கசீப்புக்கும் இடையே நடந்த போர்களை பத்தி பார்ப்போம் வாங்க. கிபி 1684ல அவுரங்கசீப் மராத்திய பேரரசு மேல படையெடுக்கிறதுக்காக தக்காணத்துக்கு வந்தான். கோல்கொண்டா மற்றும் பிஜப்பூர் சுல்தான்களோட அவன் ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு மராத்திய தலைநகர் ராய்கட் மேல படையெடுத்தான். வடக்க இருந்து ஒரு படையும் தெற்க இருந்து ஒரு படையும் அப்படின்னு அவனுடைய படையை ரெண்டா பிரிச்சு இருமுனை போர் செஞ்சு இறுதியா தலைநகரான ராய்கட்டை கைப்பற்றலாம் அப்படின்னு ஒரு வியூகம் போட்டு அவுரங்கசீப் படையை அனுப்புனான். ஆனா மராத்திய படைகள் முகலாய படைகளை சிதறடிச்சுது. அவுரங்கசீப்போட ரெய்கட் படையெடுப்பு தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. தோல்விக்கு அப்புறம் வியூகத்தை மாற்றின அவுரங்கசீப் முதல்ல தக்காணத்துல மற்ற அரசுகளான கோல்கொண்டா மற்றும் பிஜப்பூர் சுல்தான்கள் மேல போர் தொடுத்து அதை ஜெயிச்சான். அதுக்கப்புறம் மீண்டும் மராத்தியர்கள் மேல படையெடுத்து அவங்கள பிடிக்க தயாரானான். எப்போ வேணும்னாலும் அவுரங்கசீப் படையெடுத்து வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சாம்பாஜி முகலாய படையை எதிர்கொள்வதற்காக ரகசிய ஆலோசனை கூட்டத்தை கிபி 1689ல சங்கமேஸ்வரியில கூட்டினான். மராத்திய குடும்பத்தினரே சாம்பாஜிக்கு எதிராக சங்கமேஸ்வரி கூட்டம் பத்தி அவுரங்கசீப் கிட்ட தகவல் கொடுத்தாங்க. ரகசிய கூட்டம் குறித்த தகவலை அறிஞ்ச அவுரங்கசீப் பெரும்படையோட சங்கமேஸ்வரி போய் சாம்பாஜியை சுற்றி வளைச்சி அவனை கைது செஞ்சான். இதுக்கப்புறம் சாம்பாஜி முகலாய சிறையிலேயே கொல்லப்பட்டான். சாம்பாஜியை கைது பண்ணதுக்கு அப்புறம் முகலாய படை மராத்திய தலைநகரான ராய்கட்டை முற்றுகையிட்டுச்சு. ராய்கட் கோட்டையை கைப்பற்றின முகலாய படை சாம்பாஜியோட மகனான சாகுஜியை கைது பண்ணி அவனை சிறையில அடைச்சது. சாம்பாஜி கொல்லப்பட்டு சாகுஜி சிறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் மராத்திய அமைச்சர்கள் ராஜாராம திரும்பவும் சத்ரபதியா முடிசூட்டினாங்க. மராத்திய தலைநகர் ராய்கட் முகலாயர் கட்டுப்பாட்டுல இருந்ததுனால ராஜாராம் செஞ்சிய நாட்டோட புதிய தலைநகரா மாத்தினான். செஞ்சில இருந்துகிட்டு முகலாயர்களுக்கு எதிராக கொரில்லா போர் முறையில தாக்குதல்களை நடத்தினான். கடுப்பான அவுரங்கசீப் கிபி 1698ல செஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டு அதை கைப்பற்றினான். செஞ்சி வீழ்ந்ததுக்கு அப்புறம் ராஜாராம் வேலூர் கோட்டையில கொஞ்ச காலம் ஆட்சி செஞ்சான். இதுக்கப்புறம் மராட்டியத்தின் சத்தாரா கோட்டைக்கு அவன் போயிட்டான். கிபி 1700ல ராஜாராம் இறந்தான். அவனுடைய மகன் ரெண்டாம் சிவாஜி மராத்திய மன்னனா ஆக்கப்பட்டான். அவன் 4 வயசு குழந்தையா இருந்ததுனால ராஜாராமோட மனைவி தாராபாய் அரச நடத்தி வந்தா. இந்த நிலையில அவுரங்கசீப் தாராபாய் மேல போர் தொடுத்தான். தாராபாயை எளிதில வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்ச அவுரங்கசீப்புக்கு தோல்விதான் கிடைச்சிச்சு. விரக்தியில அவுரங்கசீப் தக்கான படையெடுப்பை கைவிட்டுட்டு ஆக்ராவுக்கே திரும்பி போயிட்டான். கிபி 1707ல அவுரங்கசீப் இறந்ததுக்கு அப்புறம் முகலாய சிறையிலிருந்து சாம்பாஜியோட மகனான சாகுஜி விடுவிக்கப்பட்டான். விடுதலையான சாகுஜி சதாரா கோட்டைக்கு மேல படையெடுத்து அதை கைப்பற்றி தன்னை மராத்திய பேரரசனா அறிவிச்சுக்கிட்டான். தாராபாய் மற்றும் ரெண்டாம் சிவாஜி கோலாப்பூர் கோட்டைக்கு போய் அங்க ஆட்சி செஞ்சாங்க. மராத்திய பேரரசோட மன்னனான சாகுஜி தனக்கு வாரிசுரிமை போர்ல உதவுன பாலாஜி விஸ்வநாத் அப்படிங்கிறவனை மராத்திய பேரரசோட பேஷ்வாவா நியமிச்சான். மேலும் நாட்டை நிர்வகிக்கும் பொறுப்பை பேஷ்வாக்கிட்டேயே கொடுத்துட்டு சாகுஜி ஓய்வு எடுக்கிறதுக்காக அந்த புறம் போயிட்டான். இந்த செயல் மராத்திய பேரரசுல மன்னர்களை விட பேஷ்வா அதிகாரமிக்கவனா மாறுவதற்கு வழிவகுத்துச்சு. பாலாஜி விஸ்வநாத் கொங்கன் பகுதியைச் சேர்ந்த தேசஸ்த் பிரிவு பிராமணன். இவன் முற்காலத்துல நடைபெற்ற சாகுஜி மற்றும் ரெண்டாம் சிவாஜி இடையான வாரிசுரிமை போர்ல ரெண்டாம் சிவாஜியை ஆதரிச்ச தளபதிகள் மற்றும் அமைச்சர்களோட சமரச முயற்சிகளை மேற்கொண்டான். குறிப்பா ரெண்டாம் சிவாஜிக்கு ஆதரவா இருந்த கடற்படை தளபதி கனோஜி ஆங்க்ரே அப்படிங்கிறவனை சாகுஜிக்கு ஆதரவா மாத்தினான். இந்த காலகட்டத்துல குறிப்பா அவுரங்கசீப்போட மரணத்துக்கு அப்புறம் முகலாயர்கள் பலவீனமா இருந்தாங்க. களத்தை சரியா பயன்படுத்திக்கிட்ட பேஷ்வா பாலாஜி விஸ்வநாத் வடக்கு, மேற்கு, கிழக்கு என பல திசைகள்லையும் படையெடுத்துக்கு போய் குவாலியர், இந்தூர், பரோடா உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றினான். கைப்பற்றின பகுதிகளுக்கு ஹோல்கர், கெய்க்வாட், ஓல்கர், சிண்டே போன்ற மராத்திய குலத்தவர்களை சிற்றரசர்களா நியமிச்சான். இந்த நிலையில கிபி 1720ல பேஷ்வா பாலாஜி விஸ்வநாத் மரணமடைஞ்சான். பாலாஜி விஸ்வநாத்தோட மரணத்துக்கு அப்புறம் அவனுடைய மகனான பாஜிராவ் புதிய பேஷ்வாவா பேரரசன் சாகுஜியால நியமிக்கப்பட்டான். பாஜிராவுக்கு முன்பு வர பேஷ்வா பதவி தகுதி அடிப்படையில கொடுக்கப்பட்டு வந்துச்சு. ஆனா பாஜிராவுக்கு வாரிசுரிமை அடிப்படையில பதவி வழங்கப்பட்டுச்சு. சாகுஜியோட மரணம் மொத்த அதிகாரம் பேஷ்வாக்கள்கிட்ட போனது. ஆங்கிலோ மராத்திய போர் மற்றும் மராத்தியர்களோட வீழ்ச்சி பத்தி நாம அடுத்த காணொளியில பார்க்கலாம். இதுபோல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க நீங்க எல்லாரும் Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.